கொலை செய்ய திட்டமிட்டிருந்த பெற்றோரிடமிருந்து தன்னுடைய காதலனை காப்பாற்ற பெற்றோர்கள் பார்த்து வைத்த மாப்பிள்ளையவே திருமணம் செய்ய முடிவு செய்த காதலி. பிறகு காதலுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். காதலுக்கு கண் இல்லை, ஆனால் கண்ணீர் இருக்கிறது உண்மை. நாம் நினைக்கிற வாழ்க்கைக்கும் நமக்கு கிடைக்கிற வாழ்க்கைக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கு. நான் ஏன் அவ மேல அவ்வளவு ஆசை வைக்கணும்? அவ ஏன் இவ்வளவு நல்லவளா இருக்கணும்? ஏன் இதுவே என்னோட லவ்வுக்கு எதிராகவும் இருக்கணும்? ஒண்ணுமே எனக்கு புரியல. புரியாம இருக்கிறது தான் வாழ்க்கைன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு அவளை பொண்ணு பார்க்க வராங்களாம். அவளும் மாப்பிள்ளைய பிடிச்சிருக்குன்னு சொல்ல போறாளாம். இப்போ எங்களுக்குள்ள நடக்க போறது பேச்சுவார்த்தையா இல்ல ஆறுதல் வார்த்தையான்னு கூட எனக்கு தெரியல. எங்களோட சந்தோஷம் மட்டுமே பார்த்து சந்தோஷமாக வளர்ந்த இந்த பூங்கா இன்னைக்கு எங்களோட பிரிவை எப்படி தாங்கிக்க போகுதுன்னு எங்களுக்கு தெரியல. இந்த பூக்கள் எல்லாம் இன்னும் கொஞ்ச நேரத்துல வாடி போக போகுது. யாராவது அதை சீக்கிரமாக பறிச்சுக்கங்க. ஏன்னா இந்த பூக்கள் தற்கொலை பண்றதை நான் பார்க்க விரும்பல. நான் இப்போ உட்கார்ந்து இருக்கிற இந்த பெஞ்ச் மயங்கி விழப்போகுது எங்க பிரிவை பார்த்து. பக்கத்தில் உள்ள இன்னொரு பெஞ்ச் எங்களை எதிர்பார்த்து காலம் முழுக்க காத்திருக்க போகுது. அதுகிட்ட சொல்லிடாதீங்க, இனி அதோட ஆசை நிறைவேறாமலே போக போகுதுன்னு. அவ தூரத்துல வர்றது எனக்கு தெரியுது. அவளோட நடையில ஒரு தளர்வு இருக்கு. அவ கிட்டத்துல வர வர என்னோட இதய துடிப்பு கூடிக்கிட்டே போகுது. இதயம் அதிகமாக துடிக்கிறது உயிருக்கு ஆபத்து தானே. அவளுக்காக ரொம்ப அதிகமாகவே துடிச்சிட்டேன். ரொம்ப ஆபத்தும் ஆகிருச்சு. அவ பக்கத்துல வந்து நிக்கிறா. என் கண்ணெல்லாம் கலங்குது. அவளை பார்க்காம தரையை பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஏன்னு கேட்டேன். ஏன் நிழல்ல உட்காராம வெயில்ல உட்கார்ந்துருக்க? அக்கறையா என்னை பார்த்து கேட்டா. இந்த மரம் கூட திட்டம் போடுது, இன்னும் அவ உன்னை லவ் பண்றா பாருன்னு நிரூபிப்பதற்காகவே தன்னோட நிழலை அவ வர்ற நேரம் பார்த்து சுருக்கிருச்சு. என்னோட பதில் அப்போது மௌனமாக தான் இருந்தது. வந்து நிழலை உட்காருன்னு சொல்றா. எனக்கு கண்ணீர் வந்துருச்சு. என்னை ஏன் பிடிக்கலன்னு நான் கேட்டேன். நான் உன்னை பிடிக்கலன்னு சொல்லவே இல்லையே, வேணான்னு தானே சொல்றேன்னு சொல்றா. அதான் ஏன் அப்படின்னு அழுத்தமா திரும்பி அவளை பார்த்து நான் கேட்டேன். ஆனா அதுக்கு அவ எதுவுமே சொல்லாம மௌனமா நடந்து போய் ஒரு செடிக்கிட்ட போறா. அவ ஒரு பூவை பறிச்சு தலையில வைக்க போறான்னு நினைச்சேன். நான் வச்சு விடவான்னு கேட்டேன். ப்ளீஸ்ன்னு கெஞ்சினேன். லவ் பண்ணும்போது பூ வச்சு விடுன்னு அவ என்னை பார்த்து கெஞ்சுவா. ஆனா இப்போ வேணான்னு அவ குரலை கொஞ்சம் பொய்யான அதட்டல் தெரிஞ்சுது. பூவை பறிச்சு கையிலேயே வச்சிருந்தா. ஏன் என்ன வேணான்னு சொல்ற அப்படின்னு அழுகிற குரலை நான் கேட்டேன்.
நான் நல்ல பொண்ணு தானே அப்படின்னு பாசமாக என்னை திரும்பி பார்த்து கேட்டா. நானும் ஆமா அப்படின்னு குழந்தைத்தனமாகவே சொன்னேன். அப்புறம் எப்படி உன்னை வேணான்னு சொல்ல முடியும்? எனக்கு வேற ஒருத்தரோட கல்யாணம் நிச்சயிக்க போறாங்கடா, சாரி போறாங்க போறாங்கடான்னு சொல்லிட்டு மறுபடியும் சாரி போறாங்க அப்படின்னு சொன்னது எனக்கு வலியை ஏற்படுத்துச்சு. அவ டான்னு சொல்லும்போது கூட எனக்கு வலிக்கல, ஸ்ட்ரேஞ்சரா பேசும்போது செத்துறலாம் போல எனக்கு இருந்துச்சு. இப்போ கூட நான் உன்னை பார்க்க வரல, இந்த இடத்த கல்யாணத்துக்கு அப்புறம் மறுபடியும் பார்க்க முடியாதுன்னு தான் வந்தேன்னு என்னை பார்த்து சொன்னான். பொய் சொல்லாதன்னு நான் சோகமா அவளை பார்த்து சொன்னேன். மறுபடியும் அவ நான் நல்ல பொண்ணு தானேன்னு சொன்னான். உடனே போடின்னு நான் பொய்யா கோபத்தில் சொன்னேன். சிரிச்சிட்டா. ஆனா உடனே சோகமா மாறிடுச்சு அவளுடைய முகம். 10 நிமிஷம் ரெண்டு பேரும் எதுவுமே பேசல. ஏன் சோகமா இருக்கேன்னு நான் அவளை பார்த்து கேட்டேன். உன்னாலதான் சோகமா இருக்கேன்னு சொன்னா. திடீர்னு அழுதுட்டா. கையில வச்சிருந்த பூவை என்கிட்ட கொடுத்தா. அழுதுட்டே சொன்னா, இந்த பூ இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள செத்து போயிடும், அதுக்காக இதை உன்கிட்ட இருந்து தூக்கி எறிஞ்சிடாத, எப்பவும் உன்கிட்டயே வச்சுக்கோ. ஏன்னா இந்த பூ இறந்ததுக்கு இந்த பூ காரணம் இல்லை, விதிதான் காரணம்னு அழுகிறா. எனக்கும் அழுகையா வருது. லூசு என்ன சொல்றேன்னு சொன்னேன். மறுபடியும் அழுதுட்டே சிரிக்கிறா. சும்மா நான் உயிரோட இருந்தாலும் செத்த மாதிரி தானே, அதுக்காக சொன்னேன்னு சொல்லி மழுப்புனான். நீ இல்லைன்னா நானும் அப்படிதான்னு நானும் குழந்தை மாதிரி அவளை பார்த்து சொன்னேன். சரி நான் போறேன்னு அவளோட கண்ணீரை துடைக்கிறா. நாம கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு நான் திரும்பவும் அவளை பார்த்து பாவமாக கேட்டேன். நம்ம குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே அதுக்கு எதிரியை நாம உருவாக்க வேணாம்டான்னு என்னை பார்த்து பாசமாக சொல்றா. சரி நீ போ, ஆனால் நீ என்ன பார்க்க தானே இன்னைக்கு வந்த, அதை மட்டும் சொல்லுன்னு சொன்னேன். கண்ணெல்லாம் கலங்கி சிரிச்சுக்கிட்டே மௌனமாக திரும்பி நடக்க ஆரம்பிச்சிட்டா அவளுடைய வீட்டுக்கு. கடைசி வர ஏன் என்னை வேணான்னு சொன்னேன்னு சொல்லாமலேயே போறேன்னு அவ போகும்போது கத்தி சொன்னேன். திரும்பி பார்த்தா. அவளுக்கும் கண்ணெல்லாம் கலங்கி இருந்துச்சு. சிரிச்சுக்கிட்டே சொல்றா, ஏன்னா எனக்கு உன்னோட உயிர் ரொம்ப முக்கியம். கண்ணீர் கண்ணுல இருந்து வலியுது அவளுக்கு. அதை துடைச்சிக்கிட்டே என்னை பார்த்து சிரிக்கிறா. உன் உயிர் எனக்கு முக்கியம்னு வேகமாக திரும்பி ஓட ஆரம்பிச்சிட்டா. வேகமாக நடக்க ஆரம்பிச்சிட்டா. அவ இவ்வளவு தூரம் ஓடினாலும் என் மனசு விட்டு கொஞ்சம் கூட விலகலை. இன்னும் நெருக்கமாக தான் இருக்கிறா. வாழ்க்கை முழுசும் இருப்பா. என் உயிர் முக்கியம்னு சொல்லும் போதே தெரியுது அவளுக்கு என்னை இன்னும் பிடிக்கும்னு, என்ன மட்டும்னு. இது போதும் போதும்னு எனக்கு தோணுச்சு. ஆனால் அதே சமயம் இந்த பூவுக்கு அவ கொடுத்த விளக்கம் மட்டும் எனக்கு பயத்தை கொடுத்துச்சு. இந்த பூ இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள செத்து போயிடும்னு அவ சொன்னது என் காதுக்குள்ள திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. எதை பத்தியும் யோசிக்காத, நீ சந்தோஷமா இருன்னு அவகிட்ட நான் சொல்லாம இருந்ததை நினைச்சு எனக்கு அப்போ வருத்தமாகவும் இருந்துச்சு. நான் அமைதியா உட்கார்ந்துட்டேன். ஆனா இந்த பூ என்ன நிம்மதியா இருக்க விட மாட்டேங்குது. பயமாவும் இருக்கு. அவகிட்ட நீ சந்தோஷமா இருன்னு சொல்லாம விட்டதை நினைச்சு இன்னும் பயம் கூடிக்கிட்டே இருக்கு. வேகமாக அவ வீட்டை நோக்கி ஓடினேன். செல்லும் வழியில ஒரு தண்ணீர் இல்லாத கிணறும் இருந்துச்சு. அதன் அருகில் செல்ல எனக்கு பயமாகவும் இருந்துச்சு.
திடுக்கிட்டு கொண்டே அதனுள் எட்டி பார்த்தேன். அப்போ பார்த்து என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணுறான். பயமாக இருக்கு அதை எடுக்க. ஃபோன் ஒரு வழியாக எடுத்தேன். டேய் எங்கடா இருக்கேன்னு பதட்டமாக கேட்குறான். எனக்கு புரிஞ்சிருச்சு. ஆனால் என்னன்னு நான் கேட்கல. ஃபோனை கட் பண்ணிட்டேன். ஒருவேளை அவளுக்கு ஏதாவது ஆகியிருக்குமோ, இல்லை வேறு எதுவுமா அப்படின்னு நிச்சயமாக அவளுக்கு ஏதோ ஆகிவிட்டதுன்னு எனக்குள்ள தோணுச்சு. யோசித்து கொண்டே கிணற்றுக்குள்ளே விழுந்துட்டேன். பதட்டத்தில் நழுவினேன் என்று கூட சொல்லலாம். என்னுடைய இறுதி இந்த கிணற்றினுள் எழுதப்பட்டது. அவள் கொடுத்த பூ இறப்பதற்குள் என் உயிர் பிரிந்து விட்டது. ஹசினா என்ற உச்சரிப்புடன் நான் கடைசியாக பார்த்தது அவளுடைய முகம்தான். கிணற்றில் விழுந்து உயிர் துடிக்கும் போது அவளிடமிருந்து எனக்கு போனும் வந்தது. நல்ல வேளை அவள் உயிருடன் தான் இருக்கிறாள் என்பதை நான் தெரிந்து கொண்டேன். ஆனால் சிதைந்த என் விரலால் அந்த போனை எடுக்க என்னால் முடியவில்லை. இந்த பூ இறந்ததுக்கு இந்த பூ காரணம் அல்ல, விதிதான் காரணம். அவள் குரல் என் காதில் ஒலிக்க நிம்மதியாக என்னுடைய கண்ணை மூடிக்கொண்டேன். என் இறுதியை மட்டும் அவளிடம் சொல்லிவிடாதீர்கள், தயவு செய்து சொல்லிவிடாதீர்கள் என்று பேசிக்கொண்டே தன்னுடைய உயிரை விட்டான் அந்த காதலன்.